ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
கத்திரிக்காய் கட் பண்ணுறேன் பாருங்கள்.
வா. ஆயிருப்பா, நீ கிளம்பி வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன், சரியா?
கத்திரிக்காய் கட் பண்ணுறேன் பாருங்கள்.
சரியா? மா
ம் ம் கட் பண்ணு, கட் பண்ணு.
மா.
வீடியோ பண்ணிக்குது, கட் பண்ணு. ஆ இசி இரு. அப்பா கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் கையில் வச்சுன்னு காட்டு. ஆ பாரு, இங்கே காட்டு, இங்கே காட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணிட்டேன். அதுக்கு தான் உனக்கு வீடியோவே எடுக்கிறதில்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்னோடய பேரன் கட் பண்ணிட்டான் கத்திரிக்காய். இது இத்தனை நாளாக தளிர் விடாமல் அந்த ஒரு காயோடு இருந்தது. இது இந்த மாதிரி நல்லா இது பாருங்கள், பூச்சி எல்லாம் அப்படியே இருந்தது. நான் இதை போட்டு உரம் எல்லாம் போட்டு தளிர வச்சேன், அப்போவும் இப்படியே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ தான் தளிர் வந்திருக்கு. இந்த காயை கட் பண்ணியாச்சு, இனிமேல் நல்லா வரும் இது. Okay, thank you.